பதினாறு செல்வங்களும் வீட்டில் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு நம்மளை தேடி வர ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளைய தினம் திருக்கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்தை தவற விடாதீங்க. இதை தவற விட்டால் இதோட அடுத்த வருடம் தான் நம்ம இதை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் எப்பொழுது வேணால் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் திருக்கார்த்திகை தீபம், இந்த கார்த்திகை தீபத்தன்று செய்யும்பொழுது இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும், கடன் அடைய ஆரம்பிக்கும், பணமும் நம்ம கிட்ட சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை தினம் கார்த்திகை தீபத்தன்று நிலைவாசல விளக்கேற்றும் பொழுது இது மாதிரி விளக்கேற்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல பணம் சேர ஆரம்பிக்கணும், லட்சக்கணக்கில் பணம் சேரணும், கோடிக்கணக்கில் பணம் சேரணும், நம்மளுடைய தேவைகளுக்கு அடுத்தவர்கள்கிட்ட கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படணும், அதற்கான பண வரவு நம்மக்கிட்டே இருக்கணும், பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விளக்குல இந்த மூன்று பொருளை மட்டும் போட்டு ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அடுத்த கார்த்திகை தீபத்துக்கும் நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது வருடத்தில் ஒரு முறை தான் வருது, அந்த நாள் நம்ம தவற விடக்கூடாது. அந்த பொருட்கள் என்ன, எப்படி விளக்கேற்றணும், இந்த மாதிரி எல்லா விஷயம் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஆல்ரெடி வந்து இன்றைய தினம் எப்படி பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்ற பதிவை நான் போட்டிருக்கேன். ஸோ திருக்கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் ஏற்றுவது தான் பரணி தீபம். யம தர்மராஜனே சொன்ன ஒரு தீபம். நம்முடைய கஷ்டங்கள், பாவங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கிறதுக்கான ஒரு எளிமையான தீபம். அந்த தீபத்தை எப்படி ஏற்றணுன்றதை நான் வீடியோட எண்ட் உங்களுக்கு கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். அதையும் இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேலே கண்டிப்பாக ஏற்றுங்க. நாளைய தினம் திருக்கார்த்திகை தீபம். ஸோ மூன்று நாளுமே இதை நீங்கள் செய்யலாம். விளக்கில் ஏற்றும் பொழுது இந்த மூன்று பொருட்களை போட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நாளைய தினம் மட்டுமாவது கண்டிப்பாக செய்யுங்க. நாளை தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த திருக்கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமான நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி ஆரம்பிக்கும் சனிக்கிழமை. சனிக்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திலிருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பகல் மூன்று மணி பதிமூணு நிமிடம் வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. ஸோ சனிக்கிழமையும் பௌர்ணமி இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி இருக்குது. அப்போ நம்ம தீபம் ஏற்றக்கூடிய இந்த மூன்று நாட்களுமே ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமியோடு சேர்ந்து தான் எப்பொழுதுமே திருக்கார்த்திகை தீபம் வரும். நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றுவோம். ஸோ அது இன்றைய தினம் இருக்குது. அது இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களுக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது. ஸோ இந்த நாட்களை நம்ம தவற விடக்கூடாது. இப்போது நிலைவாசலை ஏற்றக்கூடிய தீபத்தில் என்ன நம்ம சேர்க்கணும்? குறிப்பாக வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும், நமக்கு நல்ல ஒரு பண வசியம் ஏற்பட ஆரம்பிக்கணும், நம்ம செய்கிற வேலையில எல்லாமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து மாட விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா மாட விளக்கில் இதை நீங்கள் வந்து போட்டு ஏற்றலாம். அடுத்து நிலைவாசலில் வாசலுக்கு இரண்டு பக்கமும் நீங்கள் இதை வந்து போட்டு ஏற்றலாம். இந்த மாட விளக்கு பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய வீட்டில் ஏற்றுவது. ஸோ எனக்கு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வீடு இருக்குது அப்படின்றதுனால நான் ரெண்டு மாட விளக்குமே ஒரே சைடில் ஹேங் பண்ணி நடுவில் ஒரு விநாயகர் வச்சு நான் ஏற்றிட்டு வரேன். ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் மாட விளக்கோட முக்கியத்துவம் என்ன, அதை வந்து எப்படி ஏற்றணுன்றதை பற்றி நம்ம தனித்தனியாக பதிவுகளை பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து திருக்கார்த்திகை தீபத்தப்ப நீங்கள் மாட விளக்கு ஆல்ரெடி ஏற்றிட்டு இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லை நம்ம விளக்கு எப்பொழுதுமே நிலைவாசல் ஏற்றுவோம். இந்த கார்த்திகை தீபத்தில் மட்டும் எப்பொழுதுமே தரையில் நம்ம விளக்கேற்றுவோம். மற்ற நாட்களை காட்டிலும் மற்ற நாட்களை நம்ம தரையில் ஏற்ற மாட்டோம். மாட விளக்கு தான் ரொம்ப சிறந்தது. ஆனால் இந்த கார்த்திகை தீபத்தப்ப கண்டிப்பாக நம்ம தரையில் ஏற்றுவோம். அப்படி ஏற்றும் பொழுது நிலைவாசலை வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு பக்கமே கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றணும். நல்ல நிலை ஏற்றணும். அதில் முக்கியமான முதல் பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போடணும். பச்சை கற்பூரம் நீங்கள் வந்து ஜஸ்ட் தூளாக்கி வச்சுக்கோங்க. கையில் இடித்தாலே போதும். மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சது. நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எங்கெல்லாம் பணம் வைக்கிறோமோ அங்கெல்லாம் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நீங்கள் போட்டு வைக்கலாம். ஸோ பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அடுத்து இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா கிராம்பு, க்ளோவ்ஸ். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு மொட்டோடு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் எப்படி போடணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன். முதல்ல என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துடலாம். கிராம்போ மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருள், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். மூன்றாவது பொருள் ஏலக்காய். ஏலக்காயும் நம்ம வந்து நிறைய பதிவுகளை சொல்லியிருப்போம். ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தாவே போதும், உங்களுக்கு நல்ல பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூன்று பொருட்கள் நமக்கு தேவை. இது வந்து உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, ஒரு பெரிய துண்டு பச்சை கற்பூரம் எடுத்தாலும் போதுமானது. இது எல்லாமே ஜஸ்ட் நீங்கள் வந்து இடித்து தூளாக்கிக்கோங்க, கொஞ்சம் பவுடர் ஆக்கிக்கோங்க. அதை வந்து அப்படியே நிலைவாசலில் விளக்கேற்றும் பொழுது அந்த எண்ணெயில் அப்படியே தூவி விட்டுடுங்க. பூஜை அறையில் விளக்கேற்றுறீங்களா அந்த காமாட்சி தீபம், அந்த எண்ணெயிலுமே இதை கலந்து விட்டுடுங்க. ஸோ வீடே நல்லா ந கம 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 நறுமணமாக இருக்கும். பூஜை அறை நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த மூன்று பொருட்கள் இல்லாமல் ஜவ்வாது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஜவ்வாதும் பயன்படுத்திக்கலாம். ஜவ்வாதும் நல்ல வாசனையாக இருக்கும். ஜவ்வாது ஆப்ஷனல் தான். பட் இந்த மூன்று பொருட்கள் ரொம்ப முக்கியமானது. பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், இந்த மூன்று பொருட்களுமே எப்பொழுதுமே கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் விளக்கேற்றுறீங்களோ, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக இந்த வாசனை மிகுந்த பொருட்களை, மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருட்களை கண்டிப்பாக போட்டு விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக பண வரவு உங்களுக்கு ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த மாதிரி விளக்கேற்ற முடியல, தொடர்ந்து தீபம் ஏற்ற சொல்லியிருப்பேன். அப்படி தினம்தோறும் ஏற்ற முடியல அப்படின்னாலுமே செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஏற்ற சொல்லியிருப்பேன். அப்படி அதுவும் என்னால் ஏற்ற முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம திருக்கார்த்திகை தீபத்தப்ப விளக்கேற்றுவோம். அப்போ இந்த பொருட்களை சேர்த்து கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றுங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் செய்திருந்தால் உங்களுக்கு என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அது இந்த ஒரு நாளில் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது தவிர்த்து வெள்ளிக்கிழமை, ஸோ இந்த கார்த்திகை மாதத்தோட முடிய போது, கார்த்திகை மாதத்தோட கடைசி வெள்ளி, அதனால் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இதையும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி தாயோட அருள் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே வாசனை மிகுந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவாங்க. நிலைவாசல் எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கணும். ஸோ நீங்கள் எப்பொழுதும் போல் மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது கொஞ்சம் வந்து ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாமே ஆட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைங்க. இந்த விளக்கு நீங்கள் நிலைவாசலை ஏற்றும் பொழுது அங்கே கம கம கமன் வாசனை இருக்கும். எந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் இருக்கோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. அப்போது நம்ம எதிர்மறை ஆற்றலை நீக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாசனை மிகுந்த பொருட்களை பயன்படுத்தி விளக்கேற்றும் பொழுது அங்கே நெகட்டிவ் வைப்ஸ் இருக்காது, அது போயிடும். அப்போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் உள்ளே வந்துடுவாங்க.
ஸோ இதே தான் மாட விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னாலும் மாட விளக்குலையும் அந்த எண்ணெயில் போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. குறிப்பாக கார்த்திகை தீபம் அப்படின்னாலே தரையில் ஏற்றுவோம் நம்ம. இந்த தரையில் ஏற்றக்கூடிய அனைத்து விளக்குலையுமே நீங்கள் போடலாம். எந்த எண்ணிக்கையில் ஏற்றலாம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் ஏற்றலாம். இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய இந்த எண்ணிக்கையில் இருபத்தேழு ஏற்றலாம். இது இல்லாமல் இது அடுத்து அதிகப்படியாக உங்களுடைய எண்ணிக்கை தான், எவ்வளோ வேணால் நீங்கள் ஏற்றலாம். ஸோ மினிமம் இருபத்தி ஏழு விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பழைய விளக்குகள் அகல் விளக்கு வச்சுருப்போம், அதை தான் வந்து மறுபடியும் வாஷ் பண்ணி சுத்தப்படுத்தி ஏற்றுவோம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்று கண்டிப்பாக ஒரே ஒரு அகல் விளக்காச்சு புதுசாக இருக்க மாதிரி நீங்கள் ஏற்றணும். ஸோ அது ஒரு விளக்கோ இல்லை இரண்டு விளக்கோ உங்களுடைய விருப்பம் தான். மினிமம் ஒரு இரண்டு விளக்காச்சு நீங்கள் புதுசாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பொழுதுமே விளக்கே வாங்கும் பொழுது ஒற்றைப்படலை வாங்கக்கூடாது, நம்ம ரெண்டாக தான் ஜோடியாக தான் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இரண்டு புது அகல் விளக்கு வாங்கி ஏற்றுறீங்கன்னா அந்த பழைய அகல் விளக்கு கூட இந்த புது விளக்கும் சேர்த்து எண்ணிக்கையில் வச்சுக்கோங்க. அந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஏற்ற ஆரம்பிங்க. ஸோ புது விளக்கோடு சேர்த்து மொத்தமாக ஒரு கணக்கு வச்சு அந்த விளக்கேற்றுங்க. அதே மாதிரி நிலைவாசலில் எ எது மாதிரி நம்ம விளக்கேற்றலாம், எப்படி ஏற்றலாம் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் அழகழகாக டிசைனாக வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி விளக்கேற்றலாம். ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து மனையோ இல்லை தாம்பூலத்தட்டோ வச்சு அதில் ஐந்து முக விளக்கு, குத்து விளக்கு ஒன்று ஏற்றணும். இது ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றணும். ஸோ அகல் விளக்கு ஏற்றணும், குத்து விளக்கு ஏற்றணும். இதை வந்து நாலு டைம் நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இந்த மூன்று பொருட்களுமே அந்த எண்ணெயில் விளக்கில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். ஸோ தனித்தனியாக ஒரு ஒரு பொருளாக போட வேணாம், எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க, இடித்து எடுத்துக்கோங்க. அதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு சிட்டிக்கு ஒரு ஒரு விளக்கில் போடலாம். இருபத்தி ஏழு விளக்குக்கும் போடணுமான்னு கேட்டால் இருபத்தி ஏழு விளக்குக்கும் வேண்டாம். நிலைவாசல் ஏற்றக்கூடிய அந்த வலது பக்கம் இடது பக்கம் அந்த இரண்டு விளக்கில் மட்டும் கண்டிப்பாக போடுங்க. பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கில் போடுங்க. அடுத்த நாள் நம்ம ஏற்றக்கூடிய விளக்கில் மறுபடியும் இந்த பொடி சேர்க்கணுமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். கண்டிப்பாக அடுத்த நாள் ஏற்றும் பொழுது மறுபடியும் நம்ம கொஞ்சம் பொடி சேர்த்துக்கணும், இந்த மூன்று பொருட்களும் சேர்த்துக்கணும். ஸோ ஒவ்வொரு வாட்டி நீங்கள் விளக்கேற்றும் பொழுதும் கொஞ்சமாக ஒரு ஒரு சிட்டிகையில இந்த பொடி சேர்த்துக்கணும். இந்த மூன்று பொருட்கள் சேர்த்து ஏற்றக்கூடிய இந்த விளக்கு உங்களுக்கு வீட்டில் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், உங்களுக்கு வந்து வருமானத்தை ரெட்டிப்பாக்கி கொடுக்கும், தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சொல்லப்போனால் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தி, கந்திருஷ்டி எல்லாமே வீட்டை விட்டு நீங்கி போயிட ஆரம்பிக்கும். ஸோ நிலைவாசல் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும், நல்ல மங்களகரமாக இருக்கணும், வாசனை மிகுந்ததாக இருக்கணும். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட பணம் சேர்த்து தொடங்க ஆரம்பிக்கும். இதை தவிர்த்து நீங்கள் மற்றபடி இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மா இருக்கலாம், எல்லாமே நமக்கு தானாக வரும்னு வெயிட் பண்ணக்கூடாது. உங்களுடைய உழைப்பை கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்க. அதில் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடனும் நீங்க ஆரம்பிக்கும். கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Preethi's Remedies channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரணும். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.